பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து சில விஷயங்கள்லாம் எப்போ ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்ததுன்னா ஒரு திருஷ்டி கழிக்கிறாங்க. ஒரு இதுக்கு பிரச்சனையானாலும் அதற்கு திருஷ்டி சுத்துறாங்க. ஒவ்வொரு சில வீட்ல எல்லாம் பார்த்தா வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தோறும் அந்தி சாயம் நேரத்தில் திருஷ்டி சுத்துறாங்க. ஆக இந்த திருஷ்டி கழிப்பதனுடைய பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஒருவர் இயல்பதற்கு பார்ப்பது இயல்பாக பார்ப்பதற்கும் பொறாமை எண்ணத்தோடும் பார்ப்பதற்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அதனால தான் நம்மை பார்த்து தீ எண்ணத்துடனும் பொறாமையுடனும் கண்ணிமைக்கிறால் பார்க்கின்றார்களோ அப்போது நமக்கு திருஷ்டி ஏற்படும். இதனை போக்குவதற்குத்தான் அந்த காலத்திலேயே இந்த திருஷ்டி கழிக்கிற ஒரு முறையை நம்முடைய பெரியவர்கள் கொண்டு வந்தார்கள். அதாவது திருஷ்டி கழிக்கும் போது ஒரு மந்திரத்தை சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தை கூறி திருஷ்டி கழிக்கும் போது எந்த விதமான திருஷ்டியாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். திருஷ்டி கழிக்கும் போது சொல்ல வேண்டிய தமிழ் மந்திரம் என்னன்னா, பம்பு பாம் பாம்பு கண்ணு பள்ளி கண்ணு பள்ளியோட போ, பேய் கண்ணு பிசாசு கண்ணு பேயோட போ, பிச்சை கண்ணு திருச்ச கண்ணு தீயோட போ. இது குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பெரியவர்கள் வழக்கமாக இந்த இதை சத்து சில பேர் சத்தம் போட்டு சொல்லி திருஷ்டி கழிப்பாங்க, சில பேர் மனசுக்குள்ள சொல்லி திருஷ்டி கழிப்பாங்க. எப்படி வேணாலும் பண்ணலாம். திருஷ்டி கழிக்கும் போது கிழக்கு பார்த்து உட்கார வச்சு இந்த உப்பு, வரமிளகா மற்றும் கடுகு முனை கொண்டு தலையை இடதுபுறமாக மூன்று முறை சுற்றுவாங்க. அப்படி சுற்றும் போது இந்த மந்திரத்தை கூறி வருவார்கள். இது பின்னால திருஷ்டி கழித்த பொருட்களை தீயிலே போட்டு விட வேண்டும். வீட்டிலே அடுப்பு இருந்து தணல் இருந்தால் அதுலேயும் போடலாம், இல்லை வெளியில கொண்டு போய் ஒரு தணல் போட்டு அதுலேயும் அப்படியும் பண்ணலாம். இந்த இந்த அக்காலத்துலேயும் இந்த மாதிரி தான் திருஷ்டி கழிப்பாங்க. மேலும் சில பேர் வந்து எலுமிச்சம்பழம் கொண்டு திருஷ்டி கழிக்கும் போது இந்த கீழ்கண்ட மந்திரத்தை நம்ம சொல்ல வேணும். அதாவது மஞ்சள் வர்ணம் புளித்த மாரியாத்தா வீரராசா கன்னிமனம் கொண்ட பூமி நிஷ்ட மாறி வா வா என்று கூறி திருஷ்டி கழிச்சோம் அப்படின்னா திருஷ்டியெல்லாம் நீங்கும். இன்னும் சில பேர் காரியம் கைகூடுவதற்கும் இந்த திருஷ்டியெல்லாம் போகிறதுக்கும் நம்ம வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, இது மூணும் கொஞ்சம் விதை மாதிரி இருக்கும். இது ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் வாங்கி நல்ல ஒரு மிக்சியில் அரைச்சி ஒரு பொடி சேர்த்திக்கங்க. கூட வில்வ இலை பொடி, வேப்பிலை பொடி, அருகம்புல் பொடி இருபது கிராம் பேக்கெட். இது எல்லாமே எல்லா பூஜை சாமான் கடையிலையும் கிடைக்கும். இது எல்லாம் ஒன்றா கலந்துட்டு நீங்கள் நம்ம தூபக்கோல் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து தணல் ரெடி பண்ணி வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த சாம்பிராணி கொஞ்சம் போட்டு இந்த இதை போட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து சுற்றி சுற்றி திருஷ்டி சுற்றிட்டு, அதே மாதிரி வீட்டில் எல்லா பக்கமும் இந்த தூபக்கோள் புகையை சுற்றி காமிச்சிட்டு வீட்டுக்கு சுற்றி வர போய் வர இடம் இருந்ததுன்னா சுற்றி வந்து திருஷ்டி கழித்தோம் அப்படின்னம்னா எல்லா பில்லி ஏவல் சூன்யம் திருஷ்டி எல்லாமே நீங்கிரும். இந்த மாதிரி பண்ணி வந்து எல்லாரும் நம்முடைய இந்த திருஷ்டியை குறைத்து அதிலிருந்து நிவாரணம் பெற வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அமாவாசை அன்னைக்கு பிரத்யங்கரா கோயில் இருந்ததுன்னா பிரத்யங்கரா கோயிலில் போய் அந்த ஹோம தீப ஆராதனையில் கலந்து கொள்ளலாம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா கோயிலில் நம்ம இது இருக்கு இல்லைங்களா, வரமிளகாய், வரமிளகாயோட சில கோயிலில் வேப்பெண்ணெய் கலந்து அந்த ஹோம குண்டத்தில் போடுவாங்க. சில பக்கம் வந்து நல்லெண்ணெய் கலந்து போடுவாங்க. சில பக்கம் வந்து அந்த மிளகாயை அந்த நல்லெண்ணெய் அல்லது வேப்பெண்ணெயில் கலந்து மூழ்க வைத்திருந்து அவங்க வந்து அந்த ஹோம குண்டத்தில் போடுவாங்க. அந்த ஹோம புகை வரக்கூடிய தருணத்தில் மிளகாய் நெடியே வரவே வராது. அந்த அளவுக்கு அந்த பிரத்யங்கராவுடைய பவர் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த பில்லி ஏவல் சூன்யம் எல்லா விதமான அந்த திருஷ்டியும் நீங்கிவிடும். அதே மாதிரி தோஷங்களும் நீங்கிவிடும். இந்த மாதிரியும் பண்ண முடிந்தவர்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் செட்டிபாளையத்தில் ஒரு பிரத்யங்கரா கோயில் இருக்கு. இங்கே பல்லடம் தாண்டி பொள்ளாச்சி போகிற சாலையில் வெங்கிட்டாபுரத்துக்கிட்ட ஒரு பிரத்யங்கரா கோயில் இருக்கு. அமாவாசை அன்னைக்கு ரொம்ப விசேஷம். முதல் நாள் வந்து சண்டி ஹோமம்ங்கிறது பண்ணுறாங்க. அதே போல் பல்லடம் டு நம்ம மதுரை செல்லக்கூடிய வழியில் கள்ளிப்பாளையம் தள்ளி புத்தரிச்சல்ங்கிற கிராமத்தில் நூற்றி எட்டு பைரவர் இருக்காங்க. அங்கேயும் பிரத்யங்கரா பூஜை ஹோமம் சிறப்பாக நடைபெறுகின்றது. இதே மாதிரி எல்லா மாவட்டங்களிலும் இந்த பிரத்யங்கராக்குன்னு ஒரு சின்ன கோயில்கள் இருக்கின்றது. முக்கியமான ஒரு பிரத்யங்கரா வந்து நம்ம தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா ஆலயம். அந்த ஆலயத்தில் ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. அதனால் நம்ம எல்லா மாவட்டங்களையும் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கோயில் இருக்குது. அதை அந்த ஊர் மக்களிடம் தெரிந்து கொண்டு அங்கே நம்ம போய் இப்போ அமாவாசை அன்னைக்கு அந்த பூஜை செய்யும் போது இந்த பில்லி ஏவல் சூன்யம் திருஷ்டி வந்து நீங்கிடும். இந்த முறையில் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனிடம் நல்ல மன உளமாற மனமாற நெஞ்சுருக வேண்டிக் கொண்டால் எல்லா வகையான பில்லி ஏவல் சூன்யமும் நீங்கிவிடும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.